Hi friends, welcome to Madras Virunthu. நம்ம இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹெல்த்தியான sweet recipe தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு குட்டீஸ்க்காக கலரே சேர்க்காத கலர்ஃபுல்லான ஒரு sweet recipe தான் இது. எதுவும் இல்லைங்க, beetroot வாழைப்பழம் சேர்த்து தான் செஞ்சுருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டுடைய பச்சை வாசம் சுத்தமாக இருக்காது. சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான ஒரு halwa மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நம்ம வீட்டு குட்டீஸுங்கள பெரியவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த sweet பார்க்குறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியானது கூட. கண்டிப்பாக நம்ம வீட்டு குட்டீஸ்க்காக செஞ்சு கொடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப் வெல்லத்துக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. இதில் பாகு பதம்னா எதுவும் வர வேண்டாம். வெல்லம் கரைஞ்ச உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா வெல்லத்தில் வந்து தூசு மண் ஏதாவது இருக்கும். வெல்லம் முழுமையாக கரைஞ்சதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்க்குற வெல்லத்தில் வந்து தூசு மண் எதுவும் இல்லைன்னா டேரெக்டாகவே சேர்த்துக்கோங்க. வெல்லம் முழுவதும் கரைஞ்சிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு ஓரமாக வச்சுடுங்க. பேன் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த நெய் எல்லாம் மெல்ட் ஆனதும் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் beetroot இதை போல் நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. இந்த beetroot துருவல் நெய்லேயே ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அதாவது ரெண்டு சில் தேங்காய் அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த தேங்காய் துருவலும் ரெண்டு நிமிஷம் அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. beetroot வந்து நெய்யில் நல்லா வதக்கும் போது பார்த்தீங்கன்னா அதோடைய பச்சை வாசம் குறைஞ்சிடும். இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்கிறது காய்ச்சின பால். இந்த beetroot துருவல் பால்லேயும் நல்லா வதங்கட்டும். நம்ம சேர்த்துருக்க பால்லாம் ட்ரை ஆகணும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம ஒரு ஒரு பொருளாக சேர்க்கும்போது பீட்ரூட்டுடைய பச்சை ஸ்மெல் முழுவதும் போயிடும். இப்போ மூடி போட்டு வச்சுடுங்க. ஸ்டோவ் லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்து இந்த பால் ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகிடுச்சு. பீட்ரூட்டும் ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதை போல் கரண்டி வச்சு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு வாழைப்பழம் வந்து நல்லா பழுத்த பழமாக எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான எந்த வாழைப்பழம் வேணால் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்கிறது வந்து பச்சை வாழைப்பழம் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அது வந்து ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக நான் இந்த வாழைப்பழம் சேர்த்துருக்கேன். வாழைப்பழம் வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கரண்டி வச்சு இதை போல் மசிச்சு விட்டிங்கன்னா நல்லா மேஷ் ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நல்லா மசிச்சு விட்டுக்கணும். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இது கூட வெல்லம் வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸ்ட்ரெயினர் வச்சு அதை வடிகட்டிக்கோங்க. அரை கப் ரவைக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் தான் மெஷர்மெண்ட்டு. அரை கப் ரவைக்கு வந்து நீங்கள் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா ரவை வெந்திருக்கும், ஆனால் உதிரி உதிரியாக கிடைக்கும். ஒன்றரை கப் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ரவை நல்லா வெந்து சாஃப்டாக halwa பதத்தில் கிடைக்கும். ஸோ இதுதான் மெஷர்மெண்ட்டு. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரவை சேர்த்ததுமே நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்படி கலக்கலைன்னா அங்கங்கே உருண்டைகளாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை போல் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பவுடராக இல்லைன்னா மூணு ஏலக்காய் வந்து இடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா ஒரே வேணால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஸ்டவ் வந்து இப்போ லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ கை விடாமல் நல்லா இதை போல் கலந்து விட்டிங்கன்னா halwa பதத்துக்கு வரும். பார்க்குறதுக்கு பாருங்கள், ஜாம் மாதிரியே இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போ இந்த அளவுக்கு பதம் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏன்னா சூடு ஆறுனதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சமும் இருக்கும். இந்த ஸ்வீட்டில் வந்து பால், வாழைப்பழம், நெய், ஏலக்காய் எல்லாம் சேர்த்துருக்கனால beetroot வாசம் வந்து இப்போ சுத்தமாக இருக்காது. சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஒரு halwa மாதிரி இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா குட்டி குட்டி பவுல் வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ சூடு ஒரு அளவுக்கு ஆறுனதுக்கப்புறமா பாருங்கள், இன்னும் நல்லா அழகான கலர் கிடைச்சிருக்கு. நான் வந்து ஒரு குட்டி பவுல் எடுத்து அதில் வந்து நெய் கொஞ்சமாக அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பவுலில் வந்து இந்த sweet வந்து செட் பண்ணிக்கலாம். இந்த sweet வந்து குட்டீஸ்க்காக செஞ்சுருக்கனால வீட்டில் வந்து ஏதாவது மோல்டு அப்படி இல்லைன்னா இதை போல் குட்டி குட்டி பவுலில் செட் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். அவ்வளோதான், அழகாக செட் பண்ணியாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ இன்னொரு பவுல் செட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஜஸ்ட் ஆப்ஷனல் தான். நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு வந்து என்ன நட்ஸ் பிடிச்சிருக்கோ இதை மாதிரி வந்துட்டு நடுவில் இப்படி வச்சுட்டு அப்புறமா செட் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். அவங்களுக்கும் இன்னும் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். இது மாதிரி செட் பண்ணதுக்கப்புறமா கத்தி வச்சு லைட்டாக அப்படி ஓரங்கள் எடுத்து விட்டிங்கன்னா அப்படியே அழகாக வந்துடும். இப்போ பாருங்கள், லைட்டாக டேப் பண்ணாலே வந்துடும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டில் இது வந்து பார்க்குறதுக்கு ஆப்பிள் மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கலரை சேர்க்காத ரொம்பவே டேஸ்டியான கலர்ஃபுல்லான sweet இது. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். தண்ணி மெஷர்மெண்ட் வந்து கரெக்டான அளவு சேர்த்துருக்கனால சாப்பிட்றதுக்கு halwa மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணாமல் இருக்காதீங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஒரு முறை செஞ்சிங்கன்னா நம்ம வீட்டு குட்டீஸ் மட்டும் இல்லை, பெரியவங்க கூட அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். இந்த ரெசிபியில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே சொல்கிற மாதிரி தான். உங்களுக்கு இந்த recipe பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் வேறு யாருக்காவது இந்த recipe தேவைப்பட்டாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம Madras Virunthu சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.